வணக்கம். நம்ம எல்லோருமே வீட்டில் குறிப்பிட்ட சில செடிகளை கண்டிப்பாக வளர்த்துட்டு இருப்போம். அவற்றுள் மிகவும் முக்கியமாக கருதப்படுறது துளசி செடி. இந்த துளசி செடியை நாம் தெய்வமாக பாவிச்சு அதற்கு விளக்கேற்றி பூஜையும் செஞ்சுட்டு வருவோம். மகாவிஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுற இந்த துளசி செடி சுத்தமான இடத்தில் வளரும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட இந்த துளசி செடியில் நம்ம பல வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளலாம். அவற்றில் மிகவும் முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை நம்ம அமாவாசை நாளில் மேற்கொள்ள வேண்டும். மிகவும் எளிமையான இந்த வழிபாட்டு முறைக்கு நமக்கு தேவைப்படும் பொருட்கள் சுத்தமான பசும்பால், தண்ணீர், அப்புறம் நாணயம். அமாவாசை நாளன்று ஏதாவது ஒரு நாணயத்தை எடுத்து, அதாவது ஒரு ரூபாய், ஐந்து ரூபாய் அல்லது பத்து ரூபாய் இவற்றில் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கோங்க. இந்த வழிபாட்டை செய்யறதுக்கு முதல்ல துளசி செடியின் அடியில் நாணயத்தை வைக்கணும். அதுக்கப்புறமா ஒரு சுத்தமான டம்ளர் எடுத்துட்டு அதில் முக்கால் பங்கு சுத்தமான தண்ணீர் ஊற்றணும். அந்த தண்ணீருடன் சுத்தமான காய்ச்சாத பசும்பால் மூன்று டேபிள் ஸ்பூன் ஊற்றணும். இப்பொழுது இந்த தண்ணீர் கலந்த பாலை துளசிக்கு அபிஷேகம் செய்யணும். இந்த மாதிரி நம்ம ஊற்றுற தண்ணீர் வந்து நாணயத்தின் மேல் படும்படி ஊற்றணும். இப்படி அபிஷேகம் செஞ்சதுக்கப்புறமா அந்த நாணயத்தை எடுத்து நாம் பணம் வைக்கிற இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம உபயோகி உபயோகப்படுத்திக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் வர அமாவாசையில் இந்த வழிபாட்டு முறையை மேற்கொள்ளணும். இந்த வழிபாடு நம்ம செய்யறதுனால நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். மேலும் நாம் சம்பாதிக்கிற பணமானது நம்மிடம் நிரந்தரமாக தங்கும். அதே மாதிரி எந்த ஒரு கெட்ட விஷயங்களுக்கும் செலவாகாமல் நல்ல விஷயங்களுக்கு செலவு பண்ணுற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.